எல்லோருக்கும் வணக்கம். யாரெல்லாம் மறுபிறப்பை அடைவார்கள்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரு குருவும் பல சீடர்களும் படித்து வந்தார்கள். ஒரு நாள் ஒரு சீடன் குருவிடம் வந்தான். குருவே, எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, அதை நான் கேட்கட்டுமா என்று கேட்டான். அதற்கு குரு, கேளுப்பா என்றார். அவன் கேட்டான், யார் யாரெல்லாம் மறுபிறப்பை அடைவார்கள் என்று கேட்டான். அதற்கு குரு சீடனை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார். அந்த இடம் ஒரு குயவனின் வீடு. அந்த குயவன் பானைகளை வெயிலில் காய வைப்பதற்காக பரப்பி வைத்திருந்தான். அப்போது குயவன் வருத்தமாக இருந்தான். அதற்கு அந்த குரு கேட்டார், ஏன் நீ வருத்தமாக இருக்கிறாய் என்று. அதற்கு அந்த குயவன் சொன்னான், சிறிது நேரத்திற்கு முன்பு நான் வீட்டிற்குள் சாப்பிடப் போனேன். அப்போது சில மாடுகள் இங்கே வந்தன. இங்கிருந்த பானைகள் மீது அது நடந்து சென்றது. இதனால் பல பானைகள் உடைந்து விட்டன. விற்பனைக்காக வைத்திருந்த சில சுட்ட பானைகளை அது உடைத்து விட்டது. அதனால்தான் நான் வருத்தமாக இருக்கிறேன் என்று கூறினான். அதை கேட்ட குரு, இப்போது நீ என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டான். சுட்ட பானைகளை நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் காய வைத்திருந்த பானைகளை ஒன்று சேர்த்து தண்ணீர் தெளித்து பிசைந்து மறுபடியும் பானை செய்ய தயாராவேன் என்று கூறினான். உடைந்து போன விற்பனைக்காக வைத்திருந்த சுட்ட பானைகளை தூர எறிந்து விட்டான். காய வைத்திருந்த பானைகளை ஒன்று சேர்த்து தண்ணீர் தெளித்து பிசைந்து மீண்டும் பானையை செய்ய முற்பட்டான். அப்போது குரு சீடனிடம் பேசினார். சுட்ட பானைகள் இறை காட்சி பெற்ற ஞானம் பெற்றவை. சுடாத பானைகள் ஞானம் பெறாதவை. பச்சை மண் பானைகள் எத்தனை முறை உடைத்தாலும் குயவன் அதை தூர எறிவதில்லை. மீண்டும் மீண்டும் அதை சக்கரத்தில் ஏற்றி பானைகள் செய்வதற்கு பயன்படுத்துவான். அதே போல ஞானம் பெறாதவன் இறந்தாலும் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான், புதிய உடல்களை எடுக்கிறான். சுட்ட பானைகள் மீண்டும் பயன்படுத்த முடியாது போல ஞானம் பெற்றவன் இறந்து போனாலும் அவன் மறுபடி பிறப்பதில்லை என்று குரு கூறினார். அதனால் நாமும் ஞானம் பெற்று பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் இறைவனை அடையலாம், மறுபிறப்பை அடைய மாட்டோம். ஞானம் பெறாதவர்களே மறுபிறப்பை அடைவார்கள். இதை கேட்டதும் சீடன் மகிழ்ச்சி அடைந்து குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கினான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।